அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் காலர் இருக்குல்ல, நான் இன்னொரு மெத்தட் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இந்த வந்து ஈஸியான மெத்தட், இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க காலர் எப்படி வந்து தைக்கலான்னு பார்க்கலாம். நம்ம காலருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு துணி வந்து எடுத்திருக்கோம். பாருங்கள், ரெண்டு கிளாத் வந்து இந்த மாதிரி எடுத்து ஒன்று மேலே ஒன்று வந்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அப்புறமா கேன்வாஸ் இருக்குல்ல, அதை வந்து அது மேலே வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு சைடும் கொஞ்சம் வந்து கிளாத் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக வீடியோவில் காட்டுற மாதிரியே வந்து ஓரமாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேன்வாஸ் ஓரமாக வந்து தையல் போடுங்க. அந்த கேன்வாஸ் வந்து எப்படி இருக்கோ அதே ஷேப்க்கு வந்து நம்ம தையல் போடணும். இதுக்கு முன்னாடி சொன்ன மெத்தட் வந்து நம்ம நிறைய வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. இவ்வளோ சட்டை வந்து நம்ம தைக்கும் போது அந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மெத்தட் வந்து உங்கள் சொசைட்டியில் ஓகே அப்படின்னா இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கேன்வாஸ் ஃபுல்லாக நான் தச்சு முடிச்சிட்டேன். கீழே வந்து நிறையா கிளாத் இருக்குது. இவ்வளோ கிளாத் நமக்கு தேவையில்லை. அதனால நான் ஒரு முக்கால் இன்ச் மட்டும் கிளாத் விட்டுட்டு மொத்தத்தையும் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த கார்னரில் வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பி எடுக்கும் போது நல்லா ஷார்ப் எட்ஜாக வரும். அதுக்காக இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வந்து நான் கட் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி எடுக்கும்போது அந்த கார்னர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக வரணும். காலருக்கு வந்து ஷார்ப்பாக இருந்தால் தான் பார்க்க வந்து நீட்டாக இருக்கும். நம்ம வந்து கேர்ள்ஸுக்கு வந்து சட்டை தைக்கும் போது இந்த அளவுக்கு நமக்கு ஷார்ப்பாக தேவையில்லை. ஆனால் பையங்களுக்கு சட்டை தைக்கும் போது இந்த இடத்த வந்து நல்லா ஷார்ப்பாக வந்து எடுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்தாலும், அப்படி இல்லைன்னா ஹேர் பின், இல்லைன்னா வந்து சிஸ்ஸர் ஏதாவது நல்லா ஷார்ப்பாக இருந்தால் அதை வந்து எடுத்து இந்த மாதிரி ஷார்ப்பாக எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த இடம் வந்து நம்ம அதை வெளியில் எடுத்து விடணும். பாருங்கள், இப்படி வந்து கையை வச்சு வெளியில் எடுத்து விட்டீங்க அப்படின்னா அந்த இடம் வந்து நீட்டாக வெளியில் வந்துடும். அந்த இடத்தையும் வந்து நல்லா ஷார்ப்பாக எடுத்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரே நாள் ஐம்பது சட்டை தைக்கணும் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி காலர்லாம் வந்து மொத்தமாக ஐம்பதை ஒரு நாள் உட்காந்து ஜாயின் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரே நாளில் கூட நம்ம ஐம்பது சட்டை வந்து ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அந்த ஷார்ப் எட்ஜெலாம் வந்து நீட்டாக எடுத்து ஃபஸ்ட்டு வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் காலர் ஃபஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம காலர் தைச்ச வீடியோ வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், வேணுண்டா செக் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து அந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பீஸும் முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம வேறு மாதிரி வந்து தைப்போம். அந்த மேலே இருக்கிற இடம்லாம் நம்ம ஃபினிஷிங்காக தைப்போம். இந்த காலருக்கு அப்படி வந்து தைக்க வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் அந்த பீஸெல்லாம் அந்த அந்த பிசுரெல்லாம் வெளியில் தெரிஞ்சால் பரவாயில்ல, அந்த மாதிரி தான் நம்ம தைக்கணும். நம்ம வந்து அந்த ஃப ஏற்கனவே வந்து தைச்ச மாதிரி ஃபினிஷிங்காக தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து காலர் வைக்கும் போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க. தைச்சிட்டு அந்த மேலே இருக்கிற பிசுரை வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், இந்த ரெண்டு பீஸும் நமக்கு வந்து இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் வந்து இருக்கணும். இப்போ வந்து பேக் சைடு எல்லாமே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்றுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு யோக்கு தான் வரும். அந்த ஒரு யோக்கு வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு பதிவு தையல் போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான், பேக் பீஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் பீஸும் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த காலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன, அதாவது அகலம் வந்து சின்னதாக இருக்குது. இந்த காலரை வந்து இப்படியே ஜாயின் பண்ணோம் அப்படின்னா எனக்கு வந்து பத்தலை. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ உங்களுக்கு காலர் வந்து பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரியே ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு காலர் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால நான் ஷோல்டரை கொஞ்சமாக வந்து சேர்த்தே பிடிச்சிக்கிறேன். இப்போ வந்து எனக்கு காலர் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ்னால் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ஸ்டிச் வந்து போட சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்லீவ் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி நான் பாக்கெட் வைக்காமல் இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பாக்கெட் வந்து வச்சுக்கலாம். பாக்கெட் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக அந்த ஆம் ஹோல் இருக்குல்ல, அந்த எண்டில் கரெக்டாக வந்து அந்த எண்டுக்கு நேராக வைக்கணும். அதே மாதிரி அந்த பட்டை காஜா பட்டி, இது வந்து காஜா பட்டியில் இருந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிட்டு கூட ஃபஸ்ட்டு வந்து தைச்சி எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து தைச்சிட்டு வருவாங்க, கரெக்டாக அந்த காஜா பட்டியை ஒட்டியே வந்து பாக்கெட் வச்சுட்டு வருவாங்க. என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து விட்டுருவாங்க, திருப்பி போய் தைச்சிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்லி விட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் மிஸ்டேக் வராமல் இருக்கிறதுக்கு கரெக்டாக அந்த காஜா பட்டியிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு பாக்கெட் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். போடும் போதும் அதாவது முடிக்கும் போதும் பேக் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கோங்க. சில பேர்ட்டு அந்த பாக்கெட்னால் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே அப்படியே பிரிஞ்சே இருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணாமல் கண்டிப்பாக பேக் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நிறைய பசங்க இந்த யூனிஃபார்ம் தான் வந்து போடவே செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு காசு கொடுத்து வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு வசதி இருக்காது. அதனால் இந்த யூனிஃபார்ம் தான் வந்து அவங்க போடுவாங்க. அதனால் கண்டிப்பாக நல்லா வந்து தைச்சி கொடுங்க. ஒரு ஆள் செய்கிற தப்புனால நிறைய பேருக்குமே வந்து கெட்ட பேர் தான் ஆகும். அதனால் பார்த்து பத்திரமா வந்து தைச்சி கொடுங்க. கண்டிப்பாக வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க.
ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். சைடுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ டபுள் ஸ்டிச் தான் வந்து கேட்குறாங்க. சில பேர் வந்து அதில் அந்த பெரிய தையல் வச்சு சீக்கிரம் தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டுட்டு வருவாங்க. நீங்கள் ஒரு தையல் போட்டாலும் நல்லா சின்ன தையலாக போட்டிங்க அப்படின்னா அது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது எதுக்காக காமிக்கிறேன் அப்படின்னா, கீழே அந்த மடித்து தைக்கும்போது ஒரு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து தைச்சிட்டு வருவாங்க. ஒரு சைடு பார்த்திங்கன்னா மேலே ஏற்றி இருக்கும், ஒரு சைடு பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே இறங்கி இருக்கும். அவங்க பேசாமல் கீழே மடித்து அப்படியே தைச்சிட்டு வந்துடுவாங்க. ரெண்டு சைடும் வந்து நம்ம அளவு வச்சு மடித்து தைக்கணும். அப்போ தான் வந்து ரெண்டு சைடும், அதாவது பட்டன் பக்கமும் காஜா பக்கமும் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மடித்து தைக்கும் போது நான் எப்படி வந்து தைக்கிறேன் அப்படின்னு. கரெக்டாக அந்த ஸ்டார்டிங்கில் டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க, பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக. பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி ஈக்குவலாக மடித்தோமோ அதே மாதிரியே மடிச்சுட்டே வாங்க. இப்போ வந்து இன்னொரு சைடு இன்னொரு சைடு நம்ம ஃபினிஷ் பண்ண, அதாவது முடிக்கும் போது பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த இன்னொரு, அதாவது ஆப்போசிட் சைடு இருக்குல்ல, அதில் வந்து கரெக்டாக இந்த மாதிரி வச்சு பாருங்கள். வச்சு பார்க்கும்போது நமக்கு தெரியும் மேலே ஏத்தமாக இருக்கா இல்லை சேமாக இருக்கா. சேமாக இருந்தால் அதே அளவுக்கு தச்சு விட்டுருங்க. எனக்கு கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்குது இந்த சைடு, அதனால் நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளாத் விட்டுட்டு நான் வந்து மடிச்சுக்கிறேன். இப்போ வந்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு சட்டை நம்ம இந்த மாதிரி கரெக்டாக தைச்சிட்டோம்னா அடுத்தடுத்து வர சட்டை எல்லாமே ஒரே அளவுக்கு தான் நம்ம வரும். ஏன்னா மொத்தமாக வந்து வந்து கட் பண்ணியிருப்பாங்க. அதனால் நம்ம அப்போ கூட நம்ம வந்து இந்த அளவுக்கு பார்த்து பார்த்து தைக்க வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ரெண்டு மூணு சட்டை ஒரு கட்டில் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பார்த்து தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து காலர் எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். காலர் நம்ம ஃபினிஷ் பண்ணியிருந்தோம்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போது அந்த எண்டு இருக்குல்ல, அந்த எண்டை வந்து நம்ம லைட்டாக வந்து மடிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நல்லா மடிக்கவே நமக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கரெக்டாக மடிச்சுக்கோங்க. மேலே உள்ள பீஸ் வந்து கரெக்டாக அந்த கேன்வாஸ் வரைக்கும் மடிச்சுக்கோங்க. கீழே உள்ளதும் அதே மாதிரி வந்து அதே ஷேம்க்கு வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம வந்து அந்த சட்டை பீஸ் இருக்குல்ல, அந்த நெக்குக்கிட்ட இந்த மாதிரி தான் வைக்கணும். அந்த பட்டன் பட்டி இருக்குல்ல, அதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நீட்டாக வந்து நமக்கு தையல் போடும்போது நீட்டாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ கரெக்டாக வந்து மேலேருந்து தையலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் அந்த மேலேருந்து தையலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து திருப்பிக்கோங்க. நீடியில் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக கீழே பீஸை வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதே மாதிரி அந்த சட்டை நெக் இருக்குல்ல, அதை வந்து கரெக்டாக அந்த பிசுறு எதுவுமே வெளியில் தெரியாமல் அப்படியே உள்ளே தள்ளி விட்டுட்டு மேலே அந்த கேன்வாஸ் வரைக்கும் மட்டும் மடிச்சுட்டு தையல் போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து தைக்கும் போது கொஞ்சம் கவனம் குறைவாக தைச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த நடுவில் உள்ள அந்த சட்டை பீஸ் இருக்குல்ல, அது வந்து பீசுரெல்லாம் சில டைம் வந்து வெளியில் தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்து நீட்டாக பொறுமையாக தைச்சிக்கோங்க. இது வந்து ஒரே தையல் தான், நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தையல் போட்டு திருப்பி அந்த மாதிரி தைக்க வேண்டிய தேவையில்லை. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். கண்டிப்பாக இது வந்து உங்கள் சொசைட்டியில் அலோவ் பண்ணாங்கன்னா மட்டும்தான் இந்த ஸ்டிச் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் பா சேம் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதுக்குமே வந்து நம்ம ரெண்டு கேன்வாஸ்லேயுமே தையல் போட தான் செய்யணும். இப்போ பாருங்கள், கீ லாஸ்ட் வந்து அந்த ஃபினிஷிங் இருக்குல்ல, அங்கேயுமே வந்து கரெக்டாக அந்த பிசுறு எதுவுமே தெரியாமல் உள்ளே தள்ளி விட்டுட்டு தையல் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு தடையும் திருப்பும் போது நீடியில் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்புங்க. பாருங்கள், இப்போ நடுவில் ஒரு க ஒரு கேன்வாஸ் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம தையல் போடணும். கண்டிப்பாக வந்து போடணும், இல்லைன்னா நம்ம துவைக்கும் போது தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த தையலை எல்லா காலரை சுற்றியும் வந்து நம்ம தையல் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் தச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தட் உங்களுக்கு புரியும். அவ்வளோதான். இப்போ வந்து காலர் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதுக்கு முன்னாடி தைச்ச காலரும் இதுவும் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அது வேறு மெத்தட், இது வேறு மெத்தட். அது கொஞ்சம் வந்து நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது. பிகினர்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக அதை ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இது வந்து நம்ம ஈஸியாகவே வந்து தைச்சிடலாம். பாருங்கள், இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.